சென்னை கட்டுமான பொறியாளர்கள் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தி.நகர் M- சென்ட்ரல் ஹோட்டலில் நடைபெற்றது. தலைவராக பொறியாளர் டி. கார்த்திக் அவர்களும், செயலாளராக சி. சுரேஷ் அவர்களும், பொருளாளராக ஆர். ரமேஷ்குமார் அவர்களும், கௌரவ தலைவராக பொறியாளர் ஆர். பாலமுருகன் அவர்கள் உள்ளிட்ட செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் தலைமை விருந்தினராக விருகம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் we. Prabhakara Raja MLA கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அவரிடம் எம் சாண்ட், ஜல்லி, சிமெண்ட் மற்றும் கட்டுமானப் பொருட்கள் விலையேற்றம் பற்றி புகார் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பொறியாளர்கள் கவுன்சில் அமைக்க வேண்டிய நோக்கம் பற்றியும் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து கோரிக்கைகளையும் தன்னிடம் கொடுக்கும்படியும் அதை மாண்புமிகு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் நேரடியாக சமர்ப்பித்து அதற்கு நடவடிக்கை எடுப்பதாக மேடையிலேயே உறுதியளித்தார். இதில் சிறப்பம்சம் என்னவென்றால், அவரே ஒரு கட்டுமான பொறியாளர் என்பதால் பொறியாளர்களின் மனநிலையை புரிந்து கொண்டதால் இதில் தனி கவனம் செலுத்துவதாக உறுதியளித்துள்ளார். அனைத்து கட்டுமான பொறியாளர்கள் சங்க கூட்டமைப்பு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் மாநில நிர்வாக பொறுப்பாளர் பொறியாளர் எசக்கியப்பன் அவர்கள் கலந்து கொண்டு TNCDBR பற்றி டெக்னிக்கல் செமினார் நடத்தினார். உடனடி முன்னாள் தலைவர் பொறியாளர் மணிகண்டன், முன்னாள் தலைவர்கள் பொறியாளர் சிதம்பரேஸ், பொறியாளர் கார்த்திக், பொறியாளர் வெங்கடாச்சலம், பொறியாளர் தயாநிதி மற்றும் பொறியாளர் குமரகிருஷ்ணன் அவர்கள் பதவி ஏற்றுக்கொண்ட நிர்வாகிகளை வாழ்த்தினார்கள். சென்னை கட்டுமான பொறியாளர்கள் மற்றும் மண்டலம் ஒன்றின் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.